மக்களை காக்க தமிழகத்தை மீட்க ஆன்மீக மாநகரம் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களை வருக வருக என அழைக்கிறேன். இவன் கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் ராமச்சந்திரன், முன்னாள் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் மு அருள் பழனி மற்றும் ஒன்றிய அவைத் தலைவர் மன்னு, கிளை செயலாளர் ராசராசன் குமார், கருமாரப்பட்டி அசோக் குமார், மாவட்ட ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள், கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி, திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டம். மக்களை காக்க தமிழகத்தை மீட்க ஆன்மீக மாநகரம் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகை தரும் கழக பொது செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களை வருக வருக என அழைக்கிறேன். இவன் கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் ராமச்சந்திரன், முன்னாள் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் மு அருள் பழனி மற்றும் ஒன்றிய அவைத் தலைவர் மன்னு, கிளை செயலாளர் ராசராசன் குமார், கருமாரப்பட்டி அசோக் குமார், மாவட்ட ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள், கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி, திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டம்.
மக்களை காக்க தமிழகத்தை மீட்க ஆன்மீக மாநகரம் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகை தரும் கழக பொது செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களை வருக வருக என அழைக்கிறேன். இவன் கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் ராமச்சந்திரன், முன்னாள் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் மு அருள் பழனி மற்றும் ஒன்றிய அவைத் தலைவர் மன்னு, கிளை செயலாளர் ராசராசன் குமார், கருமாரப்பட்டி அசோக் குமார், மாவட்ட ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள், கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி, திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டம்.